ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
தருமபுரி மாவட்டம் அரூரில் குடியிருப்பு பகுதிகளில் மழை நீர் சூழ்ந்ததால் மக்கள் பெரும் அவதி அடைந்துள்ளனர். தருமபுரி எம்பி நேரில் சென்று ஆய்வு நடத்தினார். அரூரில் குடியிருப்பு பகுதிகளில் மழை நீர் சூழ்ந்து கொண்டதால் பொதுமக்கள் அவதியுறுகின்றனர். அரூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட பெரியார் நகர் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி வளாகம், ஹெச் தொட்டம்பட்டி செல்லும் சாலையோரத்தில் உள்ள குடியிருப்பு பகுதியில் 1000த்திற்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இந்த குடியிருப்பு பகுதிகளில் மழை நீர் மற்றும் கழிவு நீர் வெளியேறுவதற்கான கால்வாய் வசதி இல்லை. கடந்த சில தினங்களாக பெய்த தொடர் மழையினால் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி வளாகம் குடியிருப்பு பகுதிகளில் சுமார் 2 அடி உயரத்திற்கு மழை நீர் தேங்கியுள்ளது. சாலை ஓரத்தில் ஆக்கிரமிப்புகள் அகற்ற கோரிக்கை. குடியிருப்பு பகுதிகளில் மழை நீர் சூழ்ந்து கொண்டதால் அரூர் பேரூராட்சி 5வது வார்டு பகுதியில் உள்ள தெருச்சாலைகள், அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி வளாகம் உள்ளிட்ட இடங்களை தருமபுரி மக்களவை தொகுதி உறுப்பினர் மருத்துவர் TNVS Senthilkumar நேரில் சென்று ஆய்வு செய்து பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். இது குறித்து மருத்துவர் TNVS Senthilkumar கூறுகையில், அரூர் பேரூராட்சியின் 5வது வார்டு பகுதியில் மழைநீர் செல்லும் கால்வாய்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளன. இந்த பகுதியில் வசிப்பவர்கள் பெரும் பகுதியானவர்கள் திராவிட முன்னேற்ற கழக கட்சியை சேர்ந்தவர்களாக இருப்பதால் ஆளும் கட்சியினர் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறுகின்றனர். அரூர் பேரூராட்சி நிர்வாகம் மற்றும் வருவாய்த்துறையினர் ஆக்கிரமிப்புகளை அகற்றி மழைநீர் மற்றும் கழிவுநீர் வெளியேற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். இதில் ஒன்றிய பொறுப்பாளர்கள் ஆர். வேடம்மாள், சந்திரமோகன், நகர செயலர் AC மோகன், மாவட்ட பொறுப்பு குழு உறுப்பினர் ஜி. திருமால் செல்வன், சே. கிருஷ்ணகுமார், மரு. சுரேஷ்குமார், தமிழழகன் ஆகியோர் உடனிருந்தனர்.
ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.